நம்பி ஆரூரர் தேவாரம், பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கவுளை, தாளம் பன்முறைக்கு ஆதி தாளம். திருவையாற்றுக்கு நம்பியாரூரர் எழுந்தருளிய பொழுது காவிரியாறு கரை புரண்டு ஓடுகிறது. இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு செல்வதற்கான எந்த விதமான தோணியும் படகோ இல்லை. இவர் நல்ல அருமையா கோவிலுக்கு போறோம்னு நல்ல பிரமாதமா ஆடை அலங்காரத்தோடு வந்துட்டார். அதனால நீச்சல் தெரிஞ்சாலும் நீந்தி போறதுக்கு அவருக்கு மனசு வரல. அதனால என்ன பண்றாரு, காவிரி வடகரை தலம் திருவையாறு, இவர் தென்கரையில நிற்கிறார். நின்று கொண்டு இந்த காவிரியை வழிவிட சொல்லு, நான் வந்து உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, இந்த பாட்டை பாடுறாரு. அப்ப தொலைவில் சுவாமி ஐயாறு ஐயாரப்பர் இருக்கிறாரு. அதனால என்னன்னா எல்லா பாட்டும் ஏகாரத்துல முடியும், இது மட்டும் ஓகாரத்துல முடியும். ஓம் என்ற ஒலி வந்து நீண்ட வீச்சு கொண்டது. நீங்க எந்த பாட்டு வேணா எடுத்துக்கோங்க, இதுக்கு முன்னாடி நீங்க பாடின பாட்டு ஏகாரத்துல தான் முடியும். அடியே நிட்டளங்கெடவே ஏகாரத்துல முடியுது. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே இல்லையா? வீடுடைய பரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே, நற்றுணையாவது நமச்சிவாயவே, நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும்னா நமச்சிவாயவே. நீங்க எந்த பாட்டு எடுத்தாலும் என்ன இருக்கும், மேல இருக்கும். திருநீலகண்ட திருப்பதியும் மந்திரம்ங்கிறதுனால திருநீலகண்டமேன்னு முடிக்காம திருநீலகண்டம்னு முடிச்சிருப்பார். ஏன்னா அது மந்திரம், அதனால அதை திருநீலகண்டமேன்னு மாத்திருக்க மாட்டார். அவ்வினைக்கு இவ்வினை வந்து என்ன பண்ணியிருப்பார், திருநீலகண்டம் அப்படின்னு முடிச்சிருப்பார். இந்த பாட்டுல ஐயாறு உடைய அடிகளேன்னு பாடல, என்ன பண்றாரு, அடிகளோன்னு பாடுறார். அதுதான் இதுல பெரிய ஒரு ஆச்சரியம். எனவே அந்த நம்பியாரூருடைய ஓலத்தை கேட்டு அங்க இருக்கிற விநாயகர் உள்ள இருக்கிற தன்னுடைய அப்பாட்ட சொன்னார், அப்பா உன் ஃப்ரெண்டு வந்து கத்திட்டு இருக்காரு, நீ என்ன இங்க ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கிற, அவர் வன் தொண்டர், கோவப்பட்டுருவார் அப்படின்னு சொன்னோடனே சிவபெருமான் என்ன பண்ணாராம், ஆற்றை விலகச் சொல்லி அவருக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தார். அதற்கு பாடிய பாட்டு தான் இது. அதனால உள்ள சொன்னதுனால அந்த விநாயகருக்கு ஓலம் விட்ட விநாயகர்னு பேர். திருவையாறுல இருக்க ஸ்தல விநாயகருக்கு என்ன பேரு, ஓலம் விட்ட விநாயகர். ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கிற விநாயகருக்கு ரொம்ப சிறப்பு உண்டு. அச்சிறுத்த விநாயகர், அச்சிறுப்பாக்கத்துக்கு போனீங்கன்னா அச்சிறுத்த விநாயகர்னு பேரு. நம்பியாரூருக்கு இந்த பொன் செய்த மேனியினீர் பாடின போது தங்கம் கொடுத்தான் சுவாமி. அதை மணிமுத்தாறுல போட்டு குளத்துல வந்து எடுத்துக்கிட்டார், கமலாலய குளத்துல. அப்ப அவருக்கு ஒரு சந்தேகம், யார் மேல, சாமி மேலேயே. வந்த தங்கம் அதே தானே, நடுவுல ஏதாவது சாமி மாத்திட்டாரான்னு ஒரு சந்தேகம். உடனே அங்க இருக்கிற விநாயகர்கிட்ட கேட்டார்.
இது உங்க அப்பா கொடுத்த தங்கம் தானா, இருபத்தி நாலு கேரட்டு சுத்தமா இருக்குமா, ஹால்மார்க் முத்திரை இருக்கான்னு பார்த்து சொல்லு. அதனால அவர் உரைச்சி பார்த்துட்டு, பா சரியான தங்கம் இதுதான்ப்பா, எந்த மாற்றமும் நடக்கலைன்னு சொன்னாராம். அதனால குளத்தங்கரையில் இருக்கிற விநாயகருக்கு மாற்றுரைத்த விநாயகர். திருவாரூர் போனா போய் பாருங்க, அந்த விநாயகருக்கு என்ன பேரு? மாற்றுரைத்த விநாயகர் அப்படின்னு. விநாயகருக்கு ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு சிறப்பு உண்டு. ஓலமிட்ட விநாயகர், மாற்றுரைத்த விநாயகர், வலம்புரி விநாயகர், வாதாபி விநாயகர். இப்ப விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது இந்த மாதம் இல்லையா? இப்ப அவரை பத்தி நிறைய பேசணும்ல. கும்பகோணத்துல ஒரு பிள்ளையார் இருக்கிறார், வட்டி பிள்ளையார்னு பேர். அது என்ன வட்டி பிள்ளையார்னா, வட்டியினால என்னென்ன நமக்கு இடர்பாடுகள் வருதோ அதெல்லாம் அவர் தீர்த்து வைக்கிறாராம். அதனால அந்த விநாயகருக்கு வட்டி பிள்ளையார். கோயம்புத்தூர்ல ஒரு விநாயகர் இருக்கார், டிரான்ஸ்பர் கணபதி. நமக்கு விரும்பிய இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கணும், அவர்கிட்ட போய் வேண்டிக்கிட்டா டிரான்ஸ்பர் கிடைக்கும். அதனால அந்த கணபதிக்கு டிரான்ஸ்பர் விநாயகர்னு பேர். விநாயகருக்கு நம்ம ஆளுங்க வைக்கிற பேர் இருக்குது. இப்ப நாம உட்கார்ந்து இருக்கிற இடம் கமல விநாயகர். தாமரை மேல், கமலம்னா தாமரை இல்லையா? தாமரை மேல அமர்ந்திருக்கிறதுனால அவருக்கு என்ன பேரு? கமல விநாயகர். இந்த மாதிரி நர்த்தன விநாயகர். அதுவும் நீங்க இந்த கொலு வரும், கொலுல வந்து எந்த சாமியும் பாடாப்படுத்த மாட்டாங்க. ஆனா விநாயகருக்கு பாத்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடுற மாதிரி பார்த்துருக்கீங்களா? பதினோரு விநாயகர் குட்டி குட்டியா இருப்பார். ஒருத்தர் பேட்ஸ்மேன் விநாயகர், ஒருத்தர் பவுலர் விநாயகர், ஃபீல்டிங் விநாயகர், பின்னாடி கீப்பர் விநாயகர் இப்படின்லாம் வச்சிருப்பாங்க. ஏன்னா விநாயகர் அவர் எளிமையான ஒரு வழிபாட்டு கடவுளாக பிடிச்சி வச்சா பிள்ளையாரு. அரச மரத்தடியில் அவர் பாட்டை உட்கார்ந்துருப்பாரு. அவருக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவர் என்ன பண்ணுவாரு? பாட்டு சாப்பிட்டுட்டு நமக்கு அருள் செஞ்சுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு நமக்கு விநாயகர் மேல ஒரு தனி எல்லா இதுல என்ன வேடிக்கை தெரியுமா? வைணவர்கள் சிவனை கும்பிட மாட்டாங்கன்னா விநாயகரை கும்பிடுவாங்க. அவருக்கு பேர் தும்பிக்கை ஆழ்வார்னு பேர் வைணவத்துல. பாருங்க, இத்தனை விநாயகர் பேர்ல ஒரு பேர் என்னது? தும்பிக்கை ஆழ்வார். அங்க கோவில்ல போய் பார்த்தீங்கன்னா நாமம் போட்டு உட்காந்துருப்பார். அதையும் அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். நீ பட்டை போட்டாலும் சரி நாமம் போட்டாலும் சரி கொழுக்கட்டையும் கரெக்டாக கொடுத்துரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்ச சாமி அவர் தான். விநாயகரை வணங்குனீங்கன்னா சாப்பாட்டு கஷ்டமே வராது. நிஜமா உண்மையா விநாயகர் பெருமானை வணங்கினோம்னா பொழுதன்னைக்கும் நமக்கு சாப்பாடு பிரமாதமா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சிவபெருமான் முக்தி தான், அவர் மிகப்பெரிய லெவல் அவர். சரியா? ஞான நிலை. அம்பாள் வந்து நமக்கு தைரியம், சக்தி. முருகப்பெருமான் அழகு, மனம் அழகு, உடல் அழகு, எல்லா அழகும் முருகப்பெருமான் தான். முருகன்னாவே அழகுன்னு அர்த்தம் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு ஒரு இதை நம்ம முன்னவர்கள் வச்சிருக்காங்க. விநாயகர் பெருமான் நமக்கு ஞானத்தையும் கொடுக்கிறார், ஆகாரத்தையும் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான விநாயகர். அந்த விநாயகர் நம்பியாரூரர் வந்திருக்கிறத எங்க சொல்றாரு?
உள்ள பெருமான்ட்ட சொல்றாரு. நீங்க திருப்புன்கூர்ல குளம் வெட்டிய கணபதி போய் பாருங்க. நந்தனாருக்காக சிவபெருமான் என்ன பண்றாரு, தன்னுடைய மகன் மூத்த மகனை கூப்பிட்டு, என்னுடைய தொண்டன் நந்தனார் வந்து திருப்புன்கூர் குளத்தை தூர்வாரி தூய்மைப்படுத்தணும்னு நினைக்கிறான், நீ போய் அவனுக்கு எல்லா உதவிகளையும் செய், அவனை வேலை வாங்காத, அவன் ஏற்கனவே ரொம்ப களைச்சி போய் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானை அனுப்புனார் சுவாமி. விநாயகர் கூலியாளா வந்தார். வந்து என்ன சொன்னார், முக்குருணி நெல்லு கொடு போதும். ஏன்னா நந்தனார்ட்ட என்ன இருக்கும், அவர் கூலியா வாங்கினா நெல்லு தான் இருக்கும். நான் நெல்லு தான்ப்பா கொடுக்க முடியும், கொடுங்க, நீங்க கொடுக்குற நெல்லை கொடுங்க, நீங்க போய் ஓய்வு எடுத்துக்கோங்க, நான் வந்து குளத்தை வெட்டி முடிச்சுட்டு உங்களை வந்து எழுப்புறேன்னு. அசதியில் நந்தனார் தூங்கிட்டார். தூங்கி முடிச்ச உடனே பார்த்தா குளம் பிரமாதமா இருக்கு, சுத்தி நந்தவனமும் சேர்த்து அமைச்சு கொடுத்துட்டார். எக்ஸ்ட்ராவா ஃப்ரிட்ஜு வாங்கினா கவர் தர மாதிரி என்ன பண்ணிட்டார், குளத்தையும் வெட்டி சுத்தி நந்தவனம்லாம் அமைச்சிட்டு என்ன பண்ணிட்டாரு, பிரமாதமா பண்ணி வச்சுட்டாரு. நெல்லை கொடுத்தாராம். அந்த நெல்லை கொண்டு போய் கணபதி அப்பாட்ட கொடுத்தாராம். என்னுடைய முதல் சம்பளம் பான்னு. இவ்வளோ ஒரு பெரிய பாருங்க, அப்பா வந்து குழ குழந்தைங்க சம்பாதிச்சா முதல் சம்பளம் அம்மாட்ட கொடுக்கணும், அடுத்த சம்பளம் அப்பாட்ட கொடுக்கணும், அப்புறம் தான் நம்ம நம்ம நமக்கு வச்சுக்கணும். திருமணமாக இருந்தால் அதுக்கப்புறம் தான் மனைவிட்ட கொடுக்கணும். இதெல்லாம் வந்து நம்முடைய இது. அது மாதிரி அம்மாட்ட கொடுக்கறது போல விநாயகர் பெருமானை போய் நேராக யார்கிட்ட கொடுத்தாரு, அப்பாட்ட கொண்டு போய் கொடுத்தாரு. சிவபெருமான் தான் புள்ள சம்பாரிச்சதுன்னு தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டாராம். இதை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடுறாராம். என்னடா சிவபெருமான் தலைமையில எல்லாம் நெல்லு முளைச்சிருக்கேன்னா இவர் தலைமையில எடுத்து கொட்டிக்கிட்டாரா, மேல கங்கை இருந்தோன்னே எல்லாம் முளைச்சிருச்சான் அப்படின்னு வேடிக்கையா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்ன பண்றாரு, அந்த செய்தியை எழுதுவார். சிவபெருமான் தலையில எல்லாம் நெல்லு முளைச்சிருந்துச்சான். எப்படா நெல்லு முளைச்சது, சடைக்கற்றையில போய் பார்த்தா சடையில கங்கை இருக்குது, கங்கையில நெல்மணிகள்லாம் முளைத்ததுன்னு எழுதுறாரு. அது மாதிரி திருப்புன்கூர்ல குளம் வெட்டிய கணபதி, குளத்தங்கரையில இருக்கிற கணபதி, அங்க குளம் வெட்டிய கணபதி. சரி, இப்படி நிறைய கணபதியை நாம வந்து ஊர் முழுக்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு எளிய கடவுளாக கணபதி. முருகப்பெருமானை பாடுவதாக இருந்தால் கூட கணபதியை பாடிட்டு தான் யார் பாடுறா, அருணகிரிநாதரே பாடுறார். நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் செய் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஐந்து கரத்தனை இல்லையா, அந்த ஐந்து கரத்தனையுடைய திருவடியை கந்தர் அனுபூதி பாடுவதற்கு நான் பணிகிறேன் என்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் முருகனையே கும்பிட்ட அருணகிரிநாதர் கூட கந்தர் அனுபூதி நல்ல விதமா வரணும்னு யாரை கும்பிட்டாரு, விநாயகர் பெருமானை வணங்கினார் என்று பார்க்கிறோம். அதனாலதான் அச்சிறுத்த கணபதினு அச்சிறுபாக்கத்துல சிவபெருமான் முப்புறம் எரி செய்ய புறப்பட்ட போது விநாயகரை நினைக்கலன்னு அச்சை முறிச்சு விட்டுட்டாரு. அந்த அச்சு முறிஞ்ச இடம் தான் அச்சிறுபாக்கம். அச்சரப்பாக்கம்னு இன்னைக்கு ஆயிடுச்சு, அச்சு இரு பாக்கம். அங்க இருக்கிற விநாயகர் வெளில இருக்கார், அச்சிறு கணபதினு பேர் அவருக்கு இல்லையா? அதெல்லாம் நம்ம ஆட்சீஸ்வரர் கோவில்.
இப்ப இந்த பாடல்.